வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை தொடர்பான விடயங்களும் அதேபோல பிரித்தானியாவில் மோசடியான தகமைகள் மூலம் நுழைவிசவுகளை, அதாவது விசாக்களை பெற்று பணியில் இருக்கும் இலங்கையர்கள் மீதான பெரும் விசாரணை ஒன்று முடுக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த விசாரணை தொடர்பான விவரங்களும் உலக நிலவரங்களும் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் தமிழினத்தை பேரழிவுக்கு உள்ளாக்கிய அரசியல் மையங்களில் முக்கியமான ஒரு அரசியல் மையமாக இருப்பது ராஜபக்ஷ அதிகார மையம். அந்த அரசியல் மையத்தில் ஸ்ரீலங்காவுக்குரிய அடுத்த அரசு தலைவர் பொறுப்புக்கு ராஜபக்சேக்களின் வாரிசான நாமல் ராஜபக்சவுக்கு பரிவட்டம் ஒன்றை கட்டிக்கொள்வதற்கும் அவரை 2.0 நாமலாக உருமாற்றிக் கொள்வதற்கும் என திருமலை புத்தர் சிலை போன்ற சில பௌத்தவாத முன்னோட்ட நகர்வுகளுடன் இன்று மகாஜன கந்த என்ற அடையாளத்தில் அனுர அரச எதிர்ப்பு போராட்டம் என்ற வடிவையில் ராஜபக்சேக்கள் இன்று எதிரணியினரை திரட்ட தலைப்படுகின்றார்கள். கொழும்பின் புறநகர பகுதியான நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் இன்று பிற்பகலில் ஆரம்பிக்கப்படும் இந்த பேரணியின் உண்மையான சூட்சுமம் நாமல் ராஜபக்சவுக்கு பரிவட்டம் கட்டுவதற்குரிய சூட்சுமம் என்பதில் ஆதாரங்கள் இல்லாமல் இல்லை. இதனால்தான் இந்த பேரணிக்கு முன்னதாக சிங்கள பௌத்த உணர்வை தூண்டுவதற்காக திருமலை புத்தர் சிலை அடாவடிகள் உட்பட்ட சில நுட்பங்கள் வடிவமைக்கப்பட்டதான ஐயங்கள் பலமாகவே உள்ளன. பௌத்தத்தை மையப்படுத்திய சர்ச்சைகளில் ஆதாயம் எடுக்கும் ராஜபக்சக்களின் நுட்பம் பழமையான ஒரு நுட்பம். இந்த நுட்பத்தின் அடிப்படையில் சிங்கள பௌத்த தேசியவாதத்தை உசுப்பேற்றல் செய்துதான் கடந்த காலங்களில் அவர்கள் தமது முகாமுக்கு பெரும் ஆதரவை அணிதிரட்டி கொண்டார்கள். ஏற்கனவே 2006, 2012, 2016, 2020 என தமிழர் தாயக பகுதிகளில் எவ்வப்போதெல்லாம் விகாரை சார்ந்த பிரச்சனைகள், தொல்பொருள் சார்ந்த காணி அடாவடிகள், அபகரிப்புகள், புத்தர் சிலை குந்தவைப்புகள் போன்ற கொதிநிலைகள் வருகின்றனவோ அவ்வப்போதெல்லாம் ராஜபக்ச தரப்பு அவ்வாறான கொதிநிலைகளுக்கு பின்னர் ஒரு பேரணியை நடத்திய வரலாறு இருக்கின்றது. அவ்வாறான ஒரு வரலாற்றின் நீட்சியாகத்தான் இன்று நுகேகொடை பேரணியும் இடம்பெறுவதாக தெரிகின்றது.
இப்போது நாமல் ராஜபக்சவை பொறுத்தவரை அவரையும் மஹிந்தவை போல இல்லையென்றால் கோட்டாவை போல சிங்கள பௌத்த ஆதரவுடன் ஒரு தலைவராக உருமாற்றிக்கொள்ளும் வகையில்தான் திருமலை அடாவடி புத்தர் சிலை நுட்பங்கள் வந்ததாக தெரிகின்றது. அந்த வகையில் ராஜபக்சக்களின் அரசியல் அக்மார் அடையாளத்தை தூண்டி அதன் மூலமாக தனது வாரிசான நாமலை 2.0 நாமலாக மாற்றும் திட்டத்திற்கு அவர்களின் புத்தர் சிலை அடாவடிகள் இல்லையென்றால் வேறு விடயங்கள் நகர்வுகள் எவ்வாறு பலனளிக்கும் என்பது தெரியாது. ஆனால் அவர்களின் இந்த அணிதிரட்டலின் பின்னாலில் உள்ள சூட்சுமம் மட்டும் நிதர்சனமானது. ராஜபக்சக்கள் தமது முயற்சிகளை நாமலுக்கு பரிவட்டம் கட்டுவதை மையப்படுத்தி நகர்த்துவதால் ரணில் ஆரம்பத்தில் திட்டமிட்ட இந்த அனுர எதிர்ப்பு பேரணி ராஜபக்சக்களால் கச்சிதமாக ஹைஜாக் செய்யப்பட்டது, அதாவது பணயமாக எடுக்கப்பட்டது. இதனால்தான் இந்த நகர்வுகளால் நொந்து கொண்ட ரணில் இந்த பேரணியில் பங்கு பெற்றாமல் இன்று இந்தியாவுக்கு பறந்திருக்கின்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமணம் சென்னையில் இடம்பெறவுள்ள நிலையில் அந்த திருமணத்தில் பங்கேற்கவென இந்தியா பறந்திருக்கிறார் ரணில். இன்று காலை கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து 8:40க்கு புறப்பட்ட சென்னை விமானத்தில் தனது மனைவி மைத்திரி சகிதம் ரணில் பறந்திருக்கின்றார். ஆனால் இன்று பிற்பகல் நுகேகொடையில் பேரணி இடம்பெறுகின்றது. அதுவும் ரணில் தான் அதகலப்படுத்தி ஆரம்பித்த இந்த பேரணி. ஆனால் அந்த பேரணியில் ரணிலே பங்கு பெற்றவில்லை. அதே சமகாலத்தில் அவர் தமிழகத்தில் நிற்பார். இதற்கிடையே ராஜபக்சக்களின் தரப்பில் இன்று மாத்தறை நீதிமன்றத்தில் தோன்ற வேண்டிய பசில் ராஜபக்ச இன்னும் அமெரிக்காவிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக நாட்டுக்கு திரும்பியதாக தெரியவில்லை. ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு ஆகிய பொதுஜன பெரமுனவின் நிறுவனவராக இருப்பவர் பசில் ராஜபக்ச. தான் இலங்கையில் திரட்டிய சட்டவிரோத பணத்தின் ஒரு பகுதியான 50 மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி மாத்தறையில் காணியொன்றை பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதான குற்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இன்று 7 மூளைக்கார விழிப்பு சக காகமென சிங்களத்தில் குறிப்பிடப்படும் கப்புட்டா விழிப்பு பசில் தோன்ற வேண்டி இருந்தாலும் அவர் இதுவரை அமெரிக்காவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு திரும்பியதாக தெரியவில்லை. இதனால் அவர் இன்று மாத்தறை நீதிமன்றத்தில் தோன்றுவது ஐயமான விடயமாகவே இந்த பதிவு பதியப்படும் வரை இருந்தது. இன்று மாத்தறை நீதிமன்றம் பசில் தனக்கு முன்னால் தோன்றாமல் விட்டால் அவருக்கு பிடியாணையை பிறப்பிக்கும் என்ற ஊகங்கள் எல்லாம் இருந்த நிலையில்தான் இந்த ஊகங்களின் பின்னால் ராஜபக்சக்களின் பேரணி நுகேகொடையில் இடம்பெறுகின்றது. தனது அமெரிக்க வதிவிடத்திலிருந்து கதிரையொன்றிலிருந்து விழுந்ததால் முதுகுத்தடம் மற்றும் நரம்பு சிக்கல்களுக்கு சிகிச்சை பெற்றுவதால் கடந்த மே மாதத்தில் இந்த வழக்கு நடந்தபோது அந்த வழக்கிலும் பசில் ராஜபக்ச தோன்றிக் கொள்ளவில்லை.
அமெரிக்க மருத்துவர் தன்னை 6 மாதங்களுக்கு விமான பயணம் செய்யக்கூடாது என அறிவுறுத்தி கொண்டதால் மே மாதத்தில் தான் நீதிமன்றத்தில் தோன்றவில்லை என பசில் குறிப்பிட்டார். ஆனால் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி, அதாவது இன்று இடம்பெறும் இந்த வழக்கில் பசில் ராஜபக்ஷ கட்டாயமாக தோன்ற வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. ஆனால் இன்று அந்த வழக்கில் அவர் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதனால் அவரை பிடியாணைக்கு உட்படுத்துமாறு நீதிமன்றம் ஒரு உத்தரவை இன்று பிறப்பிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாத்தறை நீதிமன்ற விசாரணை மட்டுமல்ல, திருமலை புத்தர் அடாவடிகள் கூட ராஜபக்சேக்களின் மறைமுக ஸ்கிரிப்ட் திட்டங்கள் தான் என்ற ஊகங்கள் தீவிரமாக உள்ள நிலையில்தான் இன்றைய பேரணியில் அவர்கள் முன்னிலையில் நிற்க தலைப்படுகின்றார்கள். ரணிலை பொறுத்தவரை ஏற்கனவே குறிப்பிட்டது போல தனக்காக எழுதிய இந்த பேரணியை, இந்த ஸ்கிரிப்டை ராஜபக்சேக்கள் திடீரென அமுக்குவார்கள் என அவர் எதிர்பார்த்திராதால் அவரும் நொந்து கொண்டு இந்தியாவுக்கு பறந்து விட்டார். ரணிலின் முக்கிய சகபாடிகளான ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஆசு மாரசிங்க, நவீன் திசநாயக்கா, அகில விலாஜ் காரியவசம் போன்றவர்களும் இன்றைய இந்த பேரணியில் பங்கேற்க போவதில்லை என அறிவித்து விட்டார்கள். அவர்களும் இந்த பேரணியை நாமல் ராஜபக்சவை அரசியலுக்கு முன்னிறுத்தும் ஒரு சூட்சுமம் என குறிப்பிட்டு விட்டனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்திரிபால சிறிசேனாவும் இன்று இந்த பேரணியில் தான் பங்கேற்க போவதில்லை என குறிப்பிட்டு விட்டார். ஸ்ரீலங்காவின் முதன்மை எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய சஜித் அணியும் இந்த பேரணியில் இன்று பங்கு பெற்ற போவதில்லை. திருமலை புத்தர் சிலை விடயத்தில் சஜித் பிரேமதாசா தனது அப்பட்டமான உள்ள கிடக்கை பேரினவாத உள்ளுடனை தமிழ் மக்களுக்கு காட்டிய நிலையில் சஜித் அணியிலும் இப்போது பாதாள மற்றும் போதை தொடர்புகள் அதிகமாகவே பளிச்சிடுகின்றன. அந்த வகையில் சஜித் அணியின் பன்னல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் அதிரடியாக தூக்கப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். தென்பகுதி கடலில் 300 கிலோ ஹெரோயின், 100 கிலோ ஐஸ் போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளுடன் இடைமறிக்கப்பட்ட கப்பல் நேற்று ஸ்ரீலங்கா கடற்படையினரால் தங்காலை துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இந்த கப்பலின் உரிமையாளராக உள்ள சஜித் அணி அரசியல் முகம் இப்போது உள்ளே தூக்கி போடப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களின் பின்னணியில் சஜித் தரப்பு இன்றைய பேரணியில் பங்கு பெற்றாது என்பது நிதர்சனமானது. முக்கியமான தமிழ் கட்சிகளும் ராஜபக்சக்கள் முன்னிலையில் நிற்கும் இந்த பேரணியில் பங்கு பெற்ற போவதில்லை. அதேபோல மனோ கணேசன் உட்பட்ட மலையக தமிழ் தரப்புகளும் இந்த பேரணியில் பங்கு பெற்ற போவதில்லை. சில முக்கிய முகங்கள் கலந்து கொண்டாலும் தனது புதல்வன் இந்த பேரணி ஊடாக அரசியல் முன்னரங்குக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தந்தையான மஹிந்த ராஜபக்ஷ பிள்ளை பாசத்தால் இந்த பேரணியில் இறுதி நேரத்தில் பங்கு பெற்றுவதாக அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அவரும் இந்த பேரணியில் தனது தனிப்பட்ட காரணங்களால் பங்கு பெற்ற போதில் என குறிப்பிட்ட நிலையில் இந்த யூ வடிவ திருப்பம் வந்திருக்கின்றது. இதற்கிடையே ரணில் தனது அரசு தலைவர் பதவிக்காலத்தில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணத்தில் முறைகேடாக அரச நிதி பயன்படுத்தப்பட்டதான குற்றத்தில் ஆதாரங்களை திரட்டுவதற்காக இன்னும் ஒரு நிதி செலவுடன் பிரித்தானியாவுக்கு நேரடியாக பயணித்துக் கொண்ட ஸ்ரீலங்கா சிஐடியினர் லண்டனில் தங்கியிருந்த வேளை நாமல் தொடர்பான சில இரகசியங்களை துருவியதாக தெரிகின்றது.
sri lanka CIDயை சேர்ந்த DIG அல்லது டிப்யூட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் எனப்படும் பிரதி காவல்துறை மாதிபர் தலைமையில் சென்ற இந்த CID குழுதான் லண்டன் நகரத்தின் சிட்டி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் நாமல் மக்களின் வரிப்பணத்தில், அதாவது இலங்கை மக்களின் வரிப்பணத்தில் சாட்டுக்கு கல்வி கற்க வைக்கப்பட்டதான புதிய ஆதாரங்கள் தோண்டி எடுக்கப்பட்டதாக தெரிகின்றது. நாமல் பிரித்தானியாவில் கல்வி கற்ற காலத்தில் லண்டனை தளமாக கொண்ட ஒரு தமிழ் முதலாளிதான் அவருக்குரிய தங்குமிட ஏற்பாடுகளை செய்து கொடுத்ததான புதிய ஆதாரங்களை இந்த CID குழு பிடித்துள்ளதாக தெரிகின்றது. லண்டன் மற்றும் இலங்கை சட்டக்கல்லூரி ஆகியவற்றிலிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை ஆய்வு செய்த போது நாமல் இலங்கை சட்டக்கல்லூரிக்கு சேர்ந்த போது தகுதியற்ற ஒருவராக இருந்தார் என்பது சட்டக்கல்லூரியில் நாமல் சேர்ந்த பின்னர், அதாவது அவர் அங்கு சேர்ந்து 16 வருடங்களின் பின்னர் இந்த புதிய துப்புக்களும் தரவுகளும் கிட்டியுள்ளன. அதுவும் நாமலுக்குரிய இலவச வதிவிடத்தை லண்டனில் வசிக்கும் ஒரு தமிழ் தொழிலதிபர் வழங்கி கொண்டதாகவும், ராஜபக்சக்களுடன் தொடர்புடைய இவர் கணக்கில் வராத சில ஏற்பாடுகளில் நாமலுக்கு இலவச தங்குமிடத்தை வழங்கியதான விடயங்களும் வருகின்றன. இப்போது CIDயின் விசாரணைகள் தீவிரப்படும் நிலையில்தான் நாமலை அரசியல் ரீதியில் வலுப்படுத்திக் கொள்வதற்காக நுகேகொடை பேரணி நடக்கின்றது. இந்த பேரணி வெற்றியடைந்ததா அல்லது தோல்வி அடைந்ததா என்ற விடயங்கள் இப்போது தெரியவில்லை. ஏனென்றால் இந்த பதிவு பதியப்படும் போது இந்த பேரணி ஆரம்பிக்கவில்லை என்பதால் நாளைய செய்தி வீச்சில் இவை தொடர்பான விடயங்களை பார்க்கலாம். அடுத்து புலம்பெயர் மற்றும் உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், கனடாவிலும் பிரித்தானியாவிலும் இந்தியா மற்றும் இலங்கை உட்பட்ட தெற்காசியாவைச் சேர்ந்தவர்களில் பலர் முறைகேடாக கல்வி விசா மற்றும் பராமரிப்பு தொழில்துறை விசாக்களை பெற்று நுழைந்ததை அந்தந்த நாடுகளின் உள்துறை அமைச்சகங்கள் இப்போது தீவிரமாக முகர்ந்து பிடிக்க தலைப்படுகின்றன. இதனால் பலரது கோவைகள் மீண்டும் கிளறப்படுகின்றன. இந்த விடயத்தில் இப்போது பிரித்தானிய உள்துறை அமைச்சகம் ஒரு புதிய பாய்ச்சலை ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் போலியான தகுதிகள், மோசடியாக வழங்கப்பட்ட தொழில்துறை சான்றிதழ்களை பயன்படுத்தி பிரித்தானியாவின் சுகாதார மற்றும் பராமரிப்பு பணியாளர் என்ற போர்வையில் பணியில் உள்ளதாக சந்தேகிக்கப்படும் 4900 இலங்கையர்களின் கோப்புகளில் பிரித்தானிய உள்துறை அமைச்சகம் தீவிரமான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இலங்கையிலிருந்து போலியாக தேசிய தொழில் தகுதி சான்றிதழ்கள், அதாவது NVQ எனப்படும் நேஷனல் வொகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட்ஸ், போலி ஆங்கில மொழி புலமை சோதனை முடிவுகள், அதாவது fabricated English language proficiency test result, போலியான தொழில் அனுபவ பதிவுகள், அதாவது invented curriculum vitae and employment histories, இலங்கை நிறுவனங்களில் பயிற்சி பெற்றதான மோசடியான பதிவுகள், அதாவது fraudulent training records from Sri Lankan institute ஆகியன இப்போது தீவிரமான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றன.
பலரது விண்ணப்பங்கள் மீண்டும் சோதனை செய்யப்படுகின்றன. இதில் பல விண்ணப்பதாரர்கள் மருத்துவ பராமரிப்பு துறை பயிற்சி படிப்புகளில் கலந்து கொள்ளாமல் அதற்குரிய சான்றிதழ்களை பெற்றதாகவும், குறிப்பாக இலங்கையின் 3 மருத்துவமனைகளால் இந்த சான்றிதழ்களுக்கு தகுதிகள் வழங்கப்பட்டதாக போலியாக அடையாளப்படுத்தப்பட்டதாகவும் பிரித்தானிய உள்துறை அமைச்சகம் தனது விசாரணைகளில் கண்டுபிடித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் புலனாய்வாளர்கள் ஏற்கனவே இலங்கையில் இவ்வாறான மோசடிகளை செய்த 150 முகமை அமைப்புகளை அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவர்கள் தயாரித்த போலி ஆவணங்களுடன் பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்கள் தொடர்பான விண்ணப்பங்களும் அவர்களின் கோவைகளும் இப்போது கிளறப்படுகின்றன. இந்த மோசடியின் அளவு அதிர்ச்சிகரமானது என பிரித்தானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மோசடிக்காக தரகர்கள் மற்றும் முகவர்களுக்கு விண்ணப்பதாரிகள் 30,000 பவுண்ட்ஸ் முதல் 40,000 பவுண்ட்ஸ் வரை செலுத்தியதாகவும் இந்த விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான போலி பராமரிப்பு சான்றிதழை பெற்ற பல தொழிலாளர்கள் இப்போது அடிப்படை பராமரிப்பு பணிகளை கூட செய்ய முடியாமல் திணறுவது கண்டுபிடிக்கப்பட்டதாக பிரித்தானிய சுகாதாரம் மற்றும் சமூக பராமரிப்பு துறை எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. குறிப்பாக இலங்கை பராமரிப்பாளர்கள் குறித்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இப்போது புலனாய்வாளர்கள் தரகர்களின் வலையமைப்பை அடையாளம் கண்டுள்ளதாகவும் இந்த தரகர்களில் சிலர் பிரித்தானிய குடியுரிமை கொண்ட இலங்கை பூர்வீகக்காரர்கள் எனவும் கூறப்படுகின்றது. இவர்களில் அதிகமானோர் தென்கிழக்கு இங்கிலாந்து பகுதிகளில் எரிபொருள் நிலைய உரிமையாளர்களாகவும் வணிக நிறுவனங்களின் உரிமையாளர்களாகவும் இருப்பதாக பிரித்தானிய புலனாய்வுகள் தெரிவித்துள்ளன. இவ்வாறான மோசடியில் இலங்கையைச் சேர்ந்த பலர் தங்களது குடும்பங்களுடன் 2 வருட விசாக்களில் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருந்தாலும் அவர்களுக்கு மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், இவ்வாறான பணியாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் எனவும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே சில பணியாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதாவது மோசடியான சான்றிதழ்களுடன் நுழைவு சேவையை பெற்றுக்கொண்டு வந்தவர்கள். அண்மைய மாதங்களில் பிரித்தானிய உள்துறை அமைச்சர் 470 ஸ்பான்சர் உரிமங்களை மீளெடுத்திருக்கின்றார். இவ்வாறாக மோசடியாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்களின் விசாக்கள் ஒருபோதும் புதுப்பிக்கப்பட மாட்டாது எனவும் 2026ஆம் ஆண்டில், அதாவது அடுத்த ஆண்டு இந்த மதிப்பாய்வு தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு மோசடியாக விசாக்களை பெற்றவர்கள் உடனடியாக அவர்களின் விசாக்கள் இடைநிறுத்தப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் எச்சரிக்கப்படுகின்றது. போலியாக வந்தவர்கள் மற்றும் தரகர்களை பிரித்தானியாவிலிருந்து உடனடியாக நாடு கடத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல போலியாக வந்தவர்களை சார்ந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்களையும் நாடு கடத்துவது எனவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான குற்றங்களை செய்தவர்கள் பிரித்தானிய குடியுரிமையை கொண்டிருந்தால், அதாவது முகவர்களாக செயற்பட்டவர்கள் பிரித்தானிய குடியுரிமையை கொண்டிருந்தால் அவர்கள் பிரித்தானியாவில் குற்றவியல் விசாரணைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் எனவும் புலனாய்வு மற்றும் உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது விசாரணையில் உள்ள 4900 இலங்கையர்களில் கணிசமானவர்கள் இந்த விசாரணைகளின் பின்னர் நாடு கடத்தப்படலாம் என்றும் எச்சரிக்கப்படுவதால் இந்த போலியான நுழைவு விசாவுடன் வந்தவர்களுடன் இணைந்து வந்த குடும்பங்களும் இப்போது ஆபத்தில் இருப்பதாக எச்சரிக்கப்படுகின்றது. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், உக்ரேனிய போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் உக்ரேனின் பங்களிப்பு இல்லாமல் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து வரைந்த அமைதி திட்டத்தை அமெரிக்கா உக்ரேனுக்கு வழங்கிய பின்னர் உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தையை நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க ரஷ்ய இந்த வரைவு குறித்து உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் நேற்று அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகனின் மூத்த அதிகாரிகள் பேச்சுக்களை நடத்தியுள்ளனர். அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனை மையப்படுத்தி உருவாக்கிய இந்த புதிய சமாதான திட்டத்தில் உக்ரைன் சில பிரதேசங்களை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றும், உக்ரைன் தனது இராணுவத்தின் அளவை அரைவாசியாக குறைக்க வேண்டும் எனவும், எனினும் உக்ரைனுக்கு அமெரிக்கா சில பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்கும் என்றும் திட்டங்கள் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில்தான் பென்டகன் அதிகாரிகள் ஜெலன்ஸ்கியுடன் சந்தித்துள்ளனர். புதிய திட்டம் உக்ரைனுக்கு பாதகமான ஒரு திட்டம் எனவும், குறிப்பாக இது உக்ரேனிய இராணுவத்தின் அளவை அரைவாசியாக குறைக்க கோரும் சூழ்ச்சிகளை கொண்டுள்ளதாக அமெரிக்க ஊடக நிறுவனம் ஏற்கனவே எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.